அப்போ ஏன் வந்து சப்போர்ட் இல்ல அப்படின்னா, இப்ப அண்ணாமலை கிட்ட வந்து பதவி இல்ல, அதனால அவருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தமா?
இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அரசியல் எப்பவுமே வந்து பதவியில இருக்கவங்களை மட்டும்தான் நான் கூட போகும்.
ஓ.
இப்போ எடப்பாடி கூட அவருக்கு பிடிக்கவே இல்லைனாலும் அவர் கூட பயணி பயணிக்கிறது ஒரே ரீசன் என்னன்னா அவர்கிட்ட கட்சி இருக்கு, அதனால போறாங்க. இப்போ ஓபிஎஸ் பவரே இல்லை, அவர் பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. இப்ப இந்த பதவி இங்கிட்டு வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு அங்க பேசுன அந்த வார்த்தை அந்த நாக்கு இங்க இப்படியே இங்கிட்டு மாறி பேசும். புரியுதா? அப்படியே மாறி பேசும். அதுதான் அரசியல்வாதின்றது. ஸோ அண்ணாமலைக்கு இப்போ அதாவது எல்முருகன் ஒரு பிஜேபி தலைவர் இருந்தார். இப்போ அவரு பின்னாடி எல்லாருமே போயிட்டாங்க. டக்குன்னு அவரு வந்து ஒரு மத்திய அமைச்சரவையில ஒரு இடம் கொடுத்து அங்க உட்கார வச்சிட்டாங்க. அவர் டம்மி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் மத்திய அமைச்சர், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு. தமிழ்நாட்டுல அவரோட அரசியல் எதுவுமே எடுபடல. இப்போ அண்ணாமலை வந்து அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல பிஜேபி அப்படியே தூக்கி நிறுத்தினவர். ஸோ இவரையும் வந்து அது மாதிரி அங்க ஒரு மத்திய ஒரு பதவியை கொடுத்து அங்க உட்கார வச்சிட்டாங்கன்னா டம்மி பீஸ் ஆயிரும். ஆனா அவரோட மனசுக்குள்ள என்ன ஓட்டம் முதலமைச்சர் ஆகணும்ன்றது இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ணாமலைக்கு.
ஓ. ஆமா, பிஜேபி ஒரு கட்சி இருந்ததே தெரியாம இருந்துச்சு. என்னைக்கு அண்ணாமலை உள்ள வந்தாரோ அதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு கட்சி இருக்குன்னே தெரிய வந்துச்சு.
அதான் அவருக்குள்ள ஒரு அது ஒரு மன ஓட்டம் இருக்கு அப்படின்றது தெரியுது. அதை நோக்கி பயணிப்பாரா? இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அண்ணாமலை வந்து புதுசா கட்சி தொடங்க போறாரு அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னா அண்ணாமலை டக்குன்னு ஓபிஎஸ் கூட போ, அது இந்த நாலு பேர் உட்காந்து பேசுற நாரவாய்கள் நார நான் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து அவரோட சேர போறாரு இவரோட சேர போறாருன்னா அப்படிலாம் கிடையாது.
விவாத மேடை.
அண்ணாமலை வந்து அவரு நான் வந்து பிஜேபியில கடைசி வரை தொண்டனாவே இருப்பேன் அப்படின்லாம் உறுதிமொழியெல்லாம் சொல்லியிருக்காப்புல. என்னதான் முன்கூட்டி அது ஒரு பெருமையாவோ அந்த ஒரு பதவி ஆசையிலையோ பேசிட்டாலும் கூட அது பிற்காலங்கள்ல எவ்வளவு பாதிக்கும்ன்றது அவருக்கு இப்ப ரீசெண்டா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
எப்படின்னு கேட்டா அப்படின்னா எடப்பாடி ஐயா மூப்பனாரோட நினைவு நாளுக்கு போய் எடப்பாடியோட கை கொடுத்தது எல்லாம் பண்ணுனது, அதுக்கு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு அவர் அப்படியே சமாளிச்சது. ஸோ அந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து முன்னாடி வாய் இருக்குன்றதுக்காண்டி எல்லாமே பேசிட்டோம் அப்படின்னா பின்னாடி எப்படி வேணாலும் மாறலாம். நாளைக்கு நீ அவன் பின்னாடி போக வேண்டியது வரும். ஸோ அப்படிங்க போகும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கணும்ல, அதனால அதை யோசிச்சு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தளவு இதுக்கு அண்ணாமலை வாய் திறந்தாதான் இதாகும். அப்படியே அண்ணாமலை வாய் திறந்தாலும் கூட அமித்ஷாவும் மோடியும் அமைக்கிடுவாங்க, நீ எதுவும் பெருசா எதுவும் விமர்சிக்க வேணாம் அப்படின்னா. அப்ப வந்து அண்ணாமலை என்ன பண்ணுவாருன்னா, நார்மலான நானும் ஒரு தொண்டன், நான் இங்க கூப்பிடுறாங்க நான் போறேன், இதை பேச சொல்றாங்க நான் பேசுறேன் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு வந்துருவாருன்னு நான் நினைக்கிறேன்.